இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மாவீரர் நாள் நிகழ்வினை நினைவு கூறுவதற்கு தமிழர் தாயக பகுதிகளில் மக்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் மாவீரர் துயிலும் இல்லங்கள் அமையப்பெற்ற இடங்களில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் அந்த மாவீரர்களை அடையாளப்படுத்தி நிற்கின்றன. அதில் முல்லைத்தீவு நகரமும் எழுச்சி கொண்டுள்ளது. முல்லைத்தீவு நகரத்தின் சுற்றுவட்ட பாதை மற்றும் சந்தை பகுதிகளில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் அலங்கரிக்கப்பட்டு மாவீர எழுச்சி நாட்கள் மக்கள் நினைவெழுச்சியுடன் நினைவு கூற தயாராகிக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட தொண்டமான் நகர் கிராம அலுவலக பிரிவில் காணப்படுகின்ற வெள்ள வாய்க்கால் மழைக்காலங்களில் பாய்ந்தோடும் வெள்ளம் காரணமாக பல வீடுகளுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். ஒவ்வொரு வருடமும் மழைக்காலங்களில் வாய்க்காலை பெருக்கெடுக்கும் வெள்ளம் காரணமாக மண்ணரிப்பு ஏற்பட்டு அருகிலுள்ள பல வீடுகளின் அத்திவாரம் பாதிக்கப்படும் அளவுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. ஒரு சில வீட்டு உரிமையாளர்கள் தங்களது வீடுகளை பாதுகாத்துக் கொள்ள மண்மூடிகளை தற்காலிகமாக அடுக்கி வைத்துள்ள போதும் பாதிப்பை தடுக்க முடியவில்லை என்றும் மலசல கூடங்கள் கூட வெள்ளத்தால் அரிக்கப்பட்டு இடிந்து விழும் நிலையில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். நீண்ட காலமாக குறித்த வெள்ள வாய்க்கால் காரணமாக தாம் பாதிக்கப்படுவதாகவும் வாய்க்காலின் குறிப்பிட்ட சிறிய பகுதி கட்டப்பட்டுள்ள போதும் ஏனைய பகுதிகள் கட்டப்படாது இருப்பதன் காரணமாக வீடுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம், கரைச்சி பிரதேச சபை என்பன குறித்த விடயத்தை கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தர்மபுர போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட உழவனூர் பகுதியிலிருந்து ஒரு கிலோ எழுநூற்றி ஐம்பது கிராம் நிறையுடைய கேரளா கஞ்சாவுடன் அறுபத்தி நான்கு வயதுடைய முதியவர் ஒருவர் தர்மபுர போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் மூலம் முதியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பயண பொதிகள் வைத்து பேருந்தில் இந்த கஞ்சாவை கடத்த முயன்ற போதே இவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது பாரிய குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தில் மத்திய வங்கி தமது நிர்வாகத்தின் கீழ் இயங்கவில்லை எனவும் ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் இயங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். அப்போதைய பிரதமர் ரணிலின் கீழ் மத்திய வங்கி இயங்கியதுடன் அரசு வங்கிகள் கபீர் ஹாசிமின் கீழ் இயங்கியதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் தொடர்பு இல்லாத தம்மீது மத்திய வங்கி பிணைமுறி தொடர்பில் குற்றச்சாட்டு சுமத்தி வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தாம் ஒரு பட்டிய கணக்காளர் எனவும் வயிற்று பிழைப்பிற்காக தாம் அரசியல் செய்யவில்லை எனவும் உண்மையில் குற்றம் இழைத்திருந்தால் இவ்வாறு இருக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமைச்சரவை மற்றும் பிரதி அமைச்சர்கள் முந்தைய அரசாங்கத்தில் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ வாகனங்களை பயன்படுத்துவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய அனைத்து அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உத்தியோகபூர்வ சொகுசு அல்லாத எரிபொருள் திறன் கொண்ட வாகனம் வழங்கப்படும் என்று அரசாங்கம் மீண்டும் அறிவித்துள்ளது. இதன்படி அனைத்து நூற்றி ஐம்பத்தொன்பது அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு அதிகாரப்பூர்வ வாகனம் இருக்கும். அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் தமது அமைச்சுக்களை மேற்பார்வையிட்ட முன்னைய அமைச்சர்களுக்கு அந்தந்த அமைச்சுக்களால் ஒதுக்கப்பட்ட வாகனங்களை பயன்படுத்துவார்கள். அந்த வகையில் முன்னூற்றி நாற்பத்தி நான்கு அரசு வாகனங்களை அடையாளம் கண்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் we eights போன்ற சொகுசு வாகனங்கள் மற்றும் அதிக செலவில் பழுது பார்க்க தேவைப்படும் வாகனங்கள் மற்றும் அரசு பராமரிப்பதற்கு செலவு அதிகமாக கருதப்படும் வாகனங்களை பகிரங்கமாக ஏலம் விட்டு அதன் மூலம் கிடைக்கும் தொகையை அமைச்சர்களாக இல்லாத அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகனங்களை கொள்வனவு செய்ய திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் உயர்தர பரீட்சை நடைபெறவுள்ள நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தின் பரீட்சை நிலையங்களில் டெங்கு நுளம்புகளை கட்டுப்படுத்தும் நோக்குடன் சுகாதார பிரிவினரால் புகை விசிறும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் மாநாட்டிற்கு நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு நடிகரும் அக்கட்சியின் தலைவருமான விஜய் இன்று விருந்தளித்துள்ளார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாடு கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தேழாம் தேதி விக்கிரவாண்டியில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று முடிந்தது. இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். Tamilnadu, கர்நாடகா உள்ளிட்ட பிற மாநிலங்களிலிருந்தும் வருகை தந்தனர். இந்த மாநாட்டில் கட்சியின் தலைவர் கொள்கைகளையும் கட்சி கொடி குறித்த விளக்கமும் அளித்தார். மேலும் அவர் பேசிய கருத்துக்கள் தமிழக அரசியலில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தின. இந்த மாநாட்டிற்கு விக்கிரவாண்டி சாலை பகுதியில் விவசாய நிலங்கள் உட்பட சுமார் நூற்றி எழுபது ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டு மாநாடு நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර ජී බී තුනක් මාසෙටම රුපියල් පන්සිය හතළිස් හතක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.